வணக்கம் ரொம்ப தேங்க்ஸ் நீங்கள்லாம் வந்து இந்த ஜென்டில் உமன் ஷோ பார்த்து இது பண்ணதுக்கு நீங்களோட சப்போர்ட் அண்ட் ரிவ்யூஸ் தான் இந்த படத்தை ஒரு கிராண்ட் சக்ஸஸாக ஆகும் ஸோ உங்களோட ச உங்களோட சப்போர்ட் அண்ட் ரிவ்யூஸ் வந்து நல்லா கொடுக்கணும் இந்த படத்துக்கு அப்படின்னு தால் வந்து கேட்டு கேட்டுக்கொள்கிறேன் தேங்க்யூ எல்லாேருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க தேங்க் யூ ஸோ மச் எவ்யூமெண்ட் படம் வந்து ரிலீஸ் ஆகும் இப்போ எல்லோரும் பார்த்துருக்காங்க ஒரு புதுவிதமான ஒரு படமாக இதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணி எல்லாேருமே சப்போர்ட் பண்ணி இதை வந்து நீங்க மீடியா பேப்பர் ப்ரொசென்ட் மீடியா பேப்பர் வந்து இந்த படத்தை வந்து தேட்டர்லேயும் ஆடியன்ஸ் வீடியோலேயும் சேர்க்கணும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வந்திருக்க ப்ரெஸ் மீடியா பீப்பிள் எல்லாருக்குமே வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் யூ ஸோ மச் எங்கள் படத்தை பார்த்துக்கிட்ட வந்ததுக்காக அண்ட் படம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறோம் பிடிச்சிருந்தா கண்டிப்பா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் நீங்க எல்லாரும் படம் பாத்துருப்பீங்க உங்களுக்கு படம் பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் சப்போர்ட் அஸ் தேங்க்யூ பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் வணக்கம் கலைகளாகவே மக்களுக்கு காணது அப்படின்னும் போது மக்கள் பிரதிநிதியாக அவங்க கிட்ட முதல்ல இந்த படத்தை காட்டு ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன் ரொம்ப நன்றி இந்த படத்தோட கருத்துக்களை மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு ரொம்ப தாழ்மையை கேட்டுக்கிறேன் நன்றி எல்லாருக்கும் நன்றி இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து ஒரு வெற்றி படமாக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் எல்லோரும் ஒரு நல்ல ரிவ்யூஸ் கொடுத்து இந்த படத்தை கொஞ்சம் சப்போர்ட் பண்ண பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஐ விட்லை டு தேங்க் ஆல் மை டெக்னிக்கல் டீம் எல்லா ஆக்டர்ஸ் கேமராமேன் எல்லோரும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏ ஆல்ஏ ஒண்டர்ஃபுல் ஜாப் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி படங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அது வெற்றி படமாக மாறும்

தண்டனையும் திணிப்பதில்லை மாறாக குற்றத்தை உருவாக்கக்கூடிய சமூக காரண ஒளிப்படலாம் உண்டு எல்லா மனிதரும் சமமானம் தான் அப்போ சூழலும் சமூகம் தான் ஒரு மனிதனை வந்து ஒரு குற்றத்துக்குள்ளே ஆக்குது இல்லை அந்த சமூக மாநில தன்மை மிக்க தான் மாற்ற வேண்டியது நம்மளோட எல்லாரோட கடமையும் நான் நம்புறேன் கோவம் கிடையாது ஆண்க மேலேயான கோவமே இருக்கு இந்த படம் வந்து கோவம் அப்படின்ற ஸ்பேஸே கிடையாது ஆக்சுவலா இது வந்து நல்லவன் கெட்டவன் பத்தி பேசுகிற படம் இல்லை வந்து அதிகாரம் யார்கிட்ட கிட்டே இருக்குன்ற பத்தி அதிகாரம் இருக்கவங்க தான் தப்பா பயன்படுத்தும் சமூகத்தை அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆண்கள் கிட்ட தான் இருக்கு நம்ம ஒத்து தான் ஆகணும்

மிச்சம் என்பது ஒரு சிட்டுங்க பந்தம் அது வந்து அந்த மொமெண்ட் ஹீல்ட் ஆகிறது தானே இப்போ பஸ்ல ஏறோம் போய் வந்து கோயம்புல இறங்கணும்னா கோயம்புல இறங்குறதா ஒரு வேலை ஆனா பஸ் அதை தாண்டி வேற ஒன்னு செய்யறாருல நோக்கம் வேற இருந்தாலும் நடக்கக்கூடிய சூழல் அதாவது சொல்றவரு சூழல் தான் தீர்மானிக்கும் ஒரு மனிதன் வந்து நல்லவனா கேட்டோம்னா மாறது சூழல் தான் சூழல் சமூகம் சார்ந்தார் இல்ல சார் ஆக்சுவலா நான் உங்களை சொல்லல

இல்லை சார் குற்ற வச்சு எல்லாம் அவங்க மாண்டி தவிக்கிறாங்க நம்புறேன் ஏன்னா அந்த கொலை நடந்தவன அவங்க குற்றம் அழுவ ஆரம்பிச்சிடும் குற்றத்திற்கான தண்டனையை வந்து குற்றம் செய்த முதல்ல உணரணும் நீங்க பட படங்களாக பார்க்கும்போது ஹீரோ அவங்க கொலை பண்ண நான் வந்து ரெண்டு நாள் கழிச்சு ஆறு வருஷம் வச்சு கொண்டுலாம் தலைக்காணி வச்சு முடியும் அப்படிலாம் பண்ணாம அந்த மொமெண்ட்லாம் அவங்க கோவத்தை பண்ணிட்டாங்க உடனே அழுகுறாங்கல்ல இப்போ அவங்களே போய் கன்ஃபர்ஸ் பண்ணுவாங்க ஒரு ஸ்டேஜில் போய் நான் வந்து பண்ணிட்டேன்றது குற்றத்தை உணர்ந்துடுறாங்க அதுதான் மிகப்பெரிய தண்டனையா இருக்கும் நம்புறேன் அவங்க இல்ல நான் அந்த இடத்துல ஒரு ஓப்பன் ஹெண்டாவது நம்ம வந்து என்ன ஆச்சுன்றது நம்ம சொல்லல நான் வந்து இந்த பதையை நான் முக்கியமா பாக்குறதுனா ரெண்டு பெண்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கான ஸ்பேஸ் இந்த சமூகத்தை எப்படி இருக்குன்றதா மைய கதுவா இருந்ததுனால இது வந்து மறக்க அதான் சொல்ல ஒரு ஒரு வாய்ஸ் ஓவர்ல இருக்கும் எல்லா ரகசியத்தை பொத்தி வைக்கிறதான விஷயமே அந்த ரகசியத்தை பொத்தி வச்சிட்டாங்கன்ற மாதிரி அது ரகசியமா வந்து

குறிப்பிட்ட பெண்களை வந்து சமூகமாக பார்க்கும்போது காதல் விருப்பம் இல்லை நான் முடிஞ்சு ஆசிரியர் ஊற்றுற சூழ்நிலை நடக்குது அப்போ அந்த மாதிரியான வன்முறை நடக்கும்போது முதல் முறையாக ஒரு பொண்ணு வந்து ரியாக்ட் பண்ணும்போது வன்முறை கதையான வன்முறை பயங்கரவாதம் இல்லைன்னு நான் நம்புறேன் அப்போ அதனால அதை பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கான வழியை நம்ம முதல்ல பார்க்கணும் ரியாக்ஷன் மட்டும் எடுத்துக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆ ஸ்மாலாக தான் சார் வச்சுருக்கேன் சார் ஹீரோ சார்

எந்த ஒரு நீங்க கேட்டீங்களா அந்த அந்த கொலை பண்ணாங்க அது வந்து சூழல் தான் அது அப்படிலாம் பெருசா தோணல தோணல சார் ஆண் தாக்குற மாதிரி எல்லாம் தோணல ஆக்சுவலா அவங்களோட புரிதல் தான் நினைக்கிறேன் ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு ஒரு புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன் சோ நம்ம பெண்ல இருந்து பெண்ணோட பாஸ்பெக்டிவ்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வேற ஒரு புரிதல் கிடைக்கும்னு நினைக்கிறேன் சரி நம்ம அந்த மாதிரி பாக்கலாம் ஆனா சரிலா கேட்டாரு கேட்டாரு

இந்த படத்துல வந்து ஆனாக்கு நடக்கிறது மட்டும் இல்ல அதே காவல்துறையில வேலை செய்யற ஒரு பொண்ணை வந்து அவர் என்ன மாதிரியான கமெண்ட் பாஸ் பண்றாரு இருக்கு அப்படியான தவிர செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கான விஷயம் தான் நம்ம படம் தான் தவிர அவர் என்ன ஸ்பேஸ்ல வந்தாரு பைக்ல வந்தா அது நமக்கு நோக்கம் வேண்டாம்னு நினைக்கிறேன் இதோட மூடு தான் நினைக்கிறேன் அந்த படத்தோட மூடு தான் இங்க எத்தனை பேசு நினைக்கிறேன் சவுண்டு இல்ல சவுண்டு சவுண்ட பத்தி பேசலாம் சினிமாடகிரி பத்தி பேசலாம் நிறைய ஒர்க் இருக்கு ஒர்க்கை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அவங்களும் இங்க இருக்காங்க கொஞ்சம் நல்லா இருக்கும் அதுவும் Oh, my God. கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு வர்றதிலிருந்து தான் செலக்ட் பண்ணிட்டு புரியல இல்ல அதான் சொல்றேன் எனக்கு வர்றதிலிருந்து தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்

இல்லை அப்படி இல்லை அப்படி வச்சு பிளான் பண்ணி பண்ணலை அந்த சீனுக்கு அந்த மூடுக்கு அப்படி ஒரே ஆர்டிஸ்டனால அந்த மாதிரி மூடாக கிரியேட் பண்ண புதுசாக தான் பண்ணோம் அதை நீங்க கவனிச்சிருக்கீங்களே அதனால கூட இருக்கும் நீங்க அதை கரெக்டாக கவனிச்சிருக்கீங்களா அதனால கூட இருக்கும் ம் ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ